ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷப ராசிக்கு உண்டான பலன்கள். ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். நல்ல துணி போடணும், நல்லா பெர்ஃப்யூம் அடிக்கணும், டூ வீலர் வேணும், கார் வேணும், வீடு வேணும், பங்களா வேணும், ஆசைகளை நிறைய வச்சுக்கிட்டு ஏசி ரூமுக்குள்ள உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் வழிமுறை பண்ணித்தன்னு சொல்லிய அற்புதமான ராசிக்காரங்க ரிஷபராசி. ரிஷபராசியோடைய அமைப்பு ஆண் காலை. தனக்கு சோறு இருந்தாலும் எல்லாரும் சாப்பிட்டு அதை சாப்பிடக்கூடிய தன்மையுடைய அற்புதமான ராசி. நில ராசி, சொத்து பத்துக்கள் வரக்கூடிய ஒரு ராசியும் கூட. உங்க ராசிக்கு தான் இப்ப குரு பெயர்ச்சி, குரு பலன் வந்திருக்கு. சுக்கிரன் கூட குரு பகவான் சேர்ந்திருக்கிறனால தடப்பட்ட சுபகாரியங்கள், நாளுக்கு நாள் முன்ன ஆசைப்பட்ட இடம் ஏக்கர் கணக்கில் வாங்கலாம், அதுல வீடு கட்டலாம். சுபகாரியங்கள் உங்களுடைய கால் தடமும் உங்களுடைய கண் தடமும் பட்ட வீட்டுக்கு ஒரு கல்யாணம் காட்சி குழந்தை குட்டி பிறக்கும். தடப்பட்ட சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் ரிஷபராசிக்காரருக்கு அந்த குரு பெயர்ச்சி குருபலனை கொடுத்துருவார். ஏன்னா ஆட்சியில உட்கார்ந்த ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் குருபலனே கொடுப்பார். சித்திரை மாசம் உட்கார்ந்தாரு, சித்திரை வைகாசி ஆனி மூணு மாசம் ஆயிடுச்சு. உங்களுக்கு சுபகாரியம் உண்டு. உண்ண உறங்க உடுத்த துணிக்கு அஞ்சு வருஷத்துக்கு பஞ்சம் வராது. ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய தன்மை இனிமே தான் உண்டு ரிஷபராசிக்காரர்களுக்கு. கொடுத்து வச்சிருக்கணும், தவம் பண்ணணும். ஆனா பொதுவா ரிஷபராசிக்காரங்க சாமியை வேண்ட மாட்டாங்க. இனிமே சாமியை வேண்டுவீங்க. எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் ரிஷபராசிக்கு உண்டான அமைப்பு அந்த யோகங்கள் உண்டு. இன்னொரு விஷயம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. சுக்கிரன் பலமாய் இருந்தா தான் மீடியா தொழிலோ கலைத்துறையோ நாடகத்துறையோ இல்ல துணிமணி விற்கக்கூடிய ஒரு விற்காத பொருளை விற்கக்கூடிய ஒரு தன்மையில இருக்கிறவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி. வியாபாரம் செழிக்கக்கூடிய தன்மை, செய்தொழில லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. குருபலன் இருக்குது. சுற்று பற்றும் சுகத்தோட வாழ போறீங்க. ஆனா பதிமூணு நாள் ஆகணும் ஆடி மாசம் பிறந்து. ஆடி மாசம் பிறந்து பதிமூணு நாள் ஆயிடுச்சுன்னா அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க ரிஷபராசிக்காரங்க. இந்த ஆடி மாசத்துக்கு சொல்லக்கூடிய சின்ன வழிமுறையை செஞ்சு பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு குறை வராது. நோய் இருக்கிறவன், கஷ்டம் இருக்கிறவங்க, நஷ்டப்பட்டவங்க, தொழில நஷ்டப்பட்டவங்க, வீணான பிரச்சனைகள் ஆனவங்க, வம்பு தும்பு வழக்குல வந்தவங்க, கடன் சொல்லக்கூடிய நோயில் இருந்தவங்க, வசம்பு மஞ்சள், உங்கங்க வயசுக்கேத்த வசம்பு மஞ்சள். ரிஷபராசியின் வ வயசு இப்ப நேயர்களுடைய வயசுக்கேத்த விரலி மஞ்சள் வசம்பு, விரலி மஞ்சள் வசம்ப வெள்ளை நூல்ல மஞ்சள் தடவி, ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த நாள், நல்லா ஒரு பெரிய ட்ரே இல்ல ஒரு தாம்பழத்தட்டுல ஒரு புடவை, மஞ்சள் குண்டு மஞ்சள் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு கண்ணாடி, சோப்பு சீப்பு கண்ணாடி, இந்த வசம்பும் மஞ்சளையும் தானம் கொடுத்து சாமிக்கு ஒரு மாலையை ஒன்று போட்டு இந்த வசம்பு மஞ்சளை மாலையா போட்டு எலுமிச்சம்பழம் பூவு எல்லாத்தையும் அம்பாளுக்கு படையல் போட்டு ஒத்த எலுமிச்சம்பழம் ஒரே ஒரு கண்ணாடியை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா உங்க பிரச்சனை தீர்ந்து போச்சு. அந்த கண்ணாடியில முகம் பாருங்க. உன் வீட்டுக்கு உண்டான அஷ்டமா சித்தி தெய்வ பலன் நூத்துக்கு நூறு உண்டு இந்த ரிஷபராசி நேயருக்கு. ரிஷபராசிக்காரங்க பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நாகதோஷத்துக்கு ஆள்பட்டிருப்பீங்க. உங்களுடைய முன்னோர் செஞ்ச சாப பாவத்துக்கு ஏத்த மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. நான் இப்ப ரிஷபராசிக்காரன், என்னுடைய அப்பா இறந்தாதான் உனக்கு யோகம். ரிஷபராசிக்காரனுக்கு இப்ப நான் ரிஷபராசினா என்னுடைய தாத்தா தாத்தா இறந்தாதான் நீ நல்லபடியா வாழ முடியும். ஏன்னா அவர் செஞ்ச சாப பாவத்தை இனிமேதான் நம்ம அதை போக்குறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. நாகங்களை வழிபடுங்க, முன்னோரை நினைங்க. முறையா வழிபட்டு வந்தா பிரச்சனை இல்லைன்னா மைண்டு டிப்ரெஷன்ல பித்து பிடிச்சி அலையக்கூடிய ஜாதகம் ரிஷபராசி. முன்னோர் சாபம் வாங்கியிருக்கக்கூடிய ராசி. இந்த ஜட உடம்பு பிறந்ததே தன்னுடைய தாத்தா செஞ்ச கர்ம பலனை போக்குறதுக்கு தான் பிறந்திருக்கோம். அவரை நினைங்க, குலதெய்வத்தை நினைங்க. சொல்ல போனா வெள்ளிக்கிழமையில பத்தரை பன்னெண்டு ராகு காலத்துல சாமியை கும்பிடுங்க, குறையில்லாம இருப்பீங்க. சிவாய் நம. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாவது மாசம். இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த மாசம் எப்படி இருக்கும், பன்னெண்டு ராசிகளுக்கும் கிரகத்துடைய அமைப்பு எப்படி இருக்கணும் பார்க்கலாம். மேச ராசி நம்பர் ஒன் ராசி. செவ்வாயோடைய ஆதிபத்தியமான ஒரு ராசி. செவ்வாயோடைய ஆதிபத்தியம் இருந்தாலும் குரு பகவானுடைய அமைப்பு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆயிருக்கு. செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனங்களுக்கு அதிபதியான ஒரு ராசி. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகம், ஒரு பில்டிங் சம்பந்தப்பட்ட கட்டுமான தொழில் செய்யறவங்களுக்கு யோகம், கான்ட்ராக்டருங்களுக்கு யோகம், பல அரசியல் தலைவர்களுக்கு யோகம், காவல்துறை, இராணுவத்துறை, இப்படி கண்டிப்பும் கருணையும் உள்ளக்கூடிய துறைகளுக்கு யோகமான ஒரு அமைப்பு இந்த மாசம். பொதுவா இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கக்கூடிய ஒரு நாளத்துல தான் இந்த மேசராசியில இருக்கக்கூடிய உப தெய்வங்களா இருக்கக்கூடிய துணையா இருக்கக்கூடிய பிளாக் கேட் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஆள் பலம், உங்களுக்கு துணையா இருக்கிறவங்க, உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. பெரிய பெரிய விஐபிங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கு கருப்பு பூனைப்படம் இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த அமைப்பு இருக்கிறவங்க இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா குரு பகவான் இருந்த உங்களுக்கு இருந்த குரு பலனை நீங்க இழந்திருக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, இல்லாதவனுக்கு அள்ளி கொடுங்க. இப்படி தவங்கள் மேற்கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை, தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைமுடியோட போகும். இல்லைன்னா வீணான வம்பு தும்பு வழக்குல சந்திக்கக்கூடிய தருணம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன் மேச ராசிக்காரங்க சொல்றேன்னா, இடம் பொருள் ஏவல், ஏவல்னால உங்களுக்கு இன்னல் வரப்போகுது. அந்த ஏவல் எப்படி இருக்குன்னா, ஆளை வச்சு உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணலாம். கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஆட்களை வச்சு உங்களை மிரட்டலாம். இப்படி ஒரு தருணம் கூட ஏவல்னு சொல்லலாம். உங்க தொழிலுடைய போட்டிக்கு சுற்றார் பற்றார் கூட உங்களுக்கு தொழில் நஷ்டமாகணும்னு சொல்லி பல தப்பான வழிமுறைகளை பல மந்திரவாதிகளை நாடி உங்களுக்கு தொந்தரவு படுத்தலாம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி. அந்த மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. இடம் பொருள் ஏவல், இப்படி இந்த பிரச்சனையில நீங்க ஆள்படக்கூடிய ராசி இந்த மேச ராசி. உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, முருகனை வழிபடுங்க. திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க செவ்வாய்க்கிழமையில, இல்ல சஷ்டி அன்னைக்கு, இல்ல கிருத்திகை அன்னைக்கு. அந்த கோயில் குளத்துல தண்ணியை தலையில தெளிச்சுக்கிட்டு சாமிக்கு ஒரு நல்ல சிகப்பு கலர்ல ரோஜா மாலை, சம்பங்கி மாலை வாங்கி சாமிக்கு கொடுத்துட்டு அப்படியே வலம் வந்து கொடிமரம் பார்த்துட்டு அரை மணி நேரம் உட்கார்ந்துக்கிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பலன் கிடைக்கும். பலனை இழந்த நீங்களுக்கு பலன் பெறணும்னா திருப்பங்கள் தரக்கூடிய திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, குறையில்லாம இருப்பீங்க.